அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ரிஷப வீடு சம்பந்தமாக ஆய்வு செய்ய இருக்கிறோம். கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ரிஷப வீடு என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷப வீட்டில் கிரகமே இருக்காது, கிரக பார்வையும் இருக்காது. கிரகம் இருக்காது என்பதை ரிஷப வீடு எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த ராசி கட்டத்தை பார்த்தால் அந்த ரிஷப வீட்டில் கிரகம் இல்லை என்றால் அது கிரகம் இல்லாத ஒரு ரிஷப வீடாக அமைந்து விடுகிறது. கிரக பார்வை இல்லாத ரிஷப வீடு என்னவென்றால், ரிஷப வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு கிரகம் தங்களுடைய பார்வைகள் மூலமாக இந்த ரிஷப வீட்டை பார்வை செய்ய முடியும். ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு பார்வைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. செவ்வாய் பகவானுக்கு 4ஆம் பார்வையும் 8ஆம் பார்வையும், குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும், சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த ரிஷப வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் ரிஷப வீட்டிற்கு 7ஆம் வீடான விருச்சிக வீட்டில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக இந்த ரிஷப வீட்டை பார்வை செய்துவிடும். நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்ட அந்த உதாரண ஜாதகத்தில் ரிஷப வீட்டில் கிரகம் கிடையாது. அடுத்து ரிஷப வீட்டிற்கு 7ஆம் வீடான விருச்சிக வீட்டிலும் கிரகம் கிடையாது என்று வைத்துக் கொண்டால் 7ஆம் பார்வை மூலமாக எந்த கிரகமும் பார்வை செய்யவில்லை என்ற முடிவு வந்துவிட முடிகிறது. அடுத்து கிரகங்களுடைய சிறப்பு பார்வைகளும் அந்த ரிஷப வீட்டில் படும். அந்த வகையில் நம்முடைய ஆய்வு தலைப்பிற்கேற்ப உதாரண ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகம் தங்களுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாகவும் இந்த ரிஷப வீட்டை பார்வை செய்யவில்லை. தற்போது இந்த ரிஷப வீட்டில் நேரடியாக கிரகமும் கிடையாது, எந்த ஒரு கிரகத்தினுடைய 7ஆம் பார்வையும் கிடையாது, சிறப்பு கிரகங்களுடைய சிறப்பு பார்வைகளும் அந்த ரிஷப வீட்டிற்கு அமையவில்லை. இந்த நிலையில்தான் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ரிஷப வீடாக அமைகிறது. இப்படி கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ரிஷப வீடு சம்பந்தமாக ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் நடைமுறைக்கு வரும் என்று ஆய்வதுதான் நம்முடைய நோக்கமாகும். இந்த 12 வீடுகளில் ரிஷபத்தை தவிர்த்து மற்ற வீடுகளில் கிரகம் இருக்கிறது, கிரக பார்வை இருக்கிறது, அது சார்ந்த பலன்கள் மட்டும்தான் ஜாதகருக்கு வாழ்நாளில் நடைமுறைக்கு வரும் என்று முடிவுக்கு வந்தால் அது தவறான முடிவாகும். ரிஷப வீட்டையும் சேர்த்து கொண்டுதான் ஒவ்வொரு ஜாதகருக்கும் வாழ்நாளில் பலன்கள் நடைமுறைக்கு வரும். ரிஷப வீட்டில் சுப கிரகம் இருந்தால் சுப பலன்கள், சுப கிரகத்தினுடைய பார்வை இருந்தால் சுப பலன்கள், அசுப கிரகம் இருந்து அசுப கிரகத்தினுடைய பார்வை இருந்தால் கெடுபலன்கள் நடைமுறைக்கு வரும். இது ஜோதிட நூல்களில், விதிகளில், விதி விலக்குகளில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதுதான் ஜாதகத்தினுடைய அனுபவத்திலும் இருக்கிறது. ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு புத்தம் புதிய ஆய்வுபூர்வமான ஒரு தலைப்பு. கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத ரிஷப வீடு. இந்த ரிஷப வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வருமா அல்லது அசுப பலன்கள், கெடுபலன்கள் நடைமுறைக்கு வருமா என்று எந்த ஒரு ஓலைச்சுவடிகளும் ஜோதிட நூல்களிலும் இதுவரை சொல்லப்படவில்லை. என்னுடைய 20 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அனுபவத்தில் இந்த ரிஷப வீட்டில் கிரகம் இல்லாதது தோஷத்திற்கு உட்பட்ட ஒரு அமைப்பாக அமைந்து விடுகிறது. ரிஷப வீட்டில் கிரகம் இல்லாத தோஷத்தை நாம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ரிஷப வீட்டில் கிரகம் இல்லாமல் இருந்தாலும், கிரக பார்வை இல்லாமல் இருந்தாலும் அதிகபட்சமாக தோஷ பலன்கள் நடைமுறைக்கு வந்து விடுகிறது, அசுப பலன்கள் நடைமுறைக்கு வந்து விடுகிறது. இது மிகப்பெரிய ஆபத்தாகும். அதனால் ரிஷப வீட்டில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை ஒவ்வொரு ஜாதகரும் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ரிஷப வீடு என்பது ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் அது லக்னமாகவோ அல்லது இரண்டாம் இடமாகவோ அல்லது நான்காம் இடமாகவோ ஏதோ ஒரு இடமாக அது வரலாம். 12 வீடுகளில் ஏதோ ஒரு வீடாக அது அமைந்துவிடும். ஆக ரிஷப வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் அது சார்ந்த தோஷமும் நடைமுறைக்கு வரும். இந்த ரிஷப வீடு ஒவ்வொரு ஜாதகத்திலும் எத்தனாவது பாவம் என்ற வகையிலும் அந்த பாவத்திற்குட்பட்ட பலன்கள். இப்போ முதல் வீடு என்றால் லக்னம், லக்னத்திற்குரிய பலன்கள். இரண்டாம் வீடு என்றால் தனவாக்கு குடும்பஸ்தானம், மூன்றாம் வீடு தைரியஸ்தானம், இப்படி ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், ஆறாம் வீடு கடன் நோய் எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட ஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம், ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம், நட்பு ஸ்தானம். இப்படி அந்த ரிஷப வீடு என்பது எத்தனாவது ஸ்தானமாக எத்தனாவது பாவமாக வருகிறதோ அது சார்ந்த பலன்களும் யோக பலன் நடைமுறைக்கு வராமல் தோஷ பலன்கள் அதிகமாக நடைமுறைக்கு வரும். ஆக இரண்டு வகைக்காகவும் ரிஷப வீட்டில் நேரடியாக கிரகம் இல்லை என்பதற்காகவும் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ரிஷப வீடு உங்கள் ஜாதகத்தில் எத்தனாவது பாவமாக வருகிறதோ அது சார்ந்த தோஷங்கள் நடைமுறைக்கு வராமல் இருப்பதற்காகவும் தற்காப்பு பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் ரிஷப வீடு சார்ந்த கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வது அவசர அவசியமான பரிகாரமாக அமைந்து விடுகிறது. அந்த பரிகாரத்தை பொறுத்தவரை சரியான பரிகாரமாக இருக்க வேண்டும், பயனுள்ள பரிகாரமாக இருக்க வேண்டும், அனுபவம் சார்ந்த வகையில் ஈஸியாகவும் அந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அடுத்து இந்த ரிஷப வீடை பொறுத்தவரை கிரகம் இல்லை என்றால் என்ன மாதிரியான தோஷம் நடைமுறைக்கு வரும் என்றால், காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ரிஷப வீட்டிற்கு கழுத்துக்கு மேற்பட்ட பகுதிகள், அதாவது தலை சார்ந்த பகுதிகள் உள்ள சில உறுப்புகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. கண்கள், முகப்பொலிவு சார்ந்த பகுதிகளும் இந்த ரிஷப வீட்டிற்கு வருகிறது. அந்த வகையில் அந்த முகத்தோற்றம், கண்கள் சார்ந்த வகையில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் அது ஆண் ஜாதகம் இருந்தால் அந்த காலபுருஷனை ஆணாக பாவனை செய்து கொள்ள வேண்டும், கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். பெண் ஜாதகமாக இருந்தால் அந்த காலபுருஷனை பெண்ணாக பாவனை செய்து கொள்ள வேண்டும், கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். பரிகாரத்தை பொறுத்தவரை நாம் கிரகம் இருந்தால், சுபகிரகம் இருந்தால் சுபகிரகம் சார்ந்த ஒரு பரிகாரம் செய்து கொண்டு அபிவிருத்தி பலன்களை அனுபவித்துக் கொள்ளலாம். தோஷ கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சார்ந்த பரிகாரங்களை செய்து கொண்டு தோஷ நிவர்த்தியை செய்து கொள்ளலாம். ஆனால் இங்கு கிரகமே கிடையாது, கிரக பார்வையும் கிடையாது. எதன் அடிப்படையில் பரிகாரம் செய்து கொள்வது? ரிஷப வீட்டிற்குரிய பரிகாரத்தை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்ற அணுகுமுறையில் ஜோதிட நூல்களில் வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த ஜோதிட நூல்களில் இந்த 12 ராசிகளுக்கும் பஞ்சபூதங்களை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள், ஐம்பூதங்கள், ஐந்து பூதங்கள். இந்த ஐந்து பூதங்களில் ஆகாய பூதம் என்று பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது, பரவெளி பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரிஷப வீட்டிற்கென்று சிறப்பாக ஒதுக்கப்பட்ட பஞ்சபூதத்தில் ஒரு பூதம் மண், நிலம் சார்ந்த ஒரு பூதம் ரிஷப வீட்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கிரகம் சார்ந்து நாம் வழிபாடு செய்ய முடியாமல் நிலம் சார்ந்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் நாம் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். பஞ்சபூதத்திற்கு உட்பட்டுதான் நம்முடைய உடல் அமைப்பும் இருக்கிறது, இயற்கை அமைப்பும் அப்படித்தான் இருக்கிறது. அந்த வகையில் பஞ்சபூதத்தில் உட்பட்ட வழிபாடு செய்து கொண்டால் இந்த ரிஷப வீட்டில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நிலம் சார்ந்த வழிபாடு என்னவென்றால், புற்றுக்கோயில்கள், ஒவ்வொரு ஊரிலும் புற்றுக்கோயில்கள் இருக்கும். சில ஊர்களில் ஒரு கல்லை வைத்துக்கொண்டு இதுதான் தெய்வம் என்று வழிபாடு செய்வார்கள். பழங்காலங்களில் நடுகல் வழிபாடு என்று இருக்கிறது. ஒருவரை நினைவாக வைத்து ஒரு கல்லை நட்டு அதை வழிபாடு செய்வார்கள். போர் வீரர்களுக்கெல்லாம் அது அந்த தெய்வம் இருக்கிறது. இன்றைய அளவிலும் கிராமங்களில், ஏன் நகரங்களில் கூட ஒரு கல்லை வைத்துக் கொண்டு கூட இதுதான் எங்களுடைய குல தெய்வம், எங்களுடைய பரம்பரை தெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லை காவல் தெய்வம் என்று ஒரு கல்லை கூட வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கல் என்பது நிலம் சார்ந்த ஒரு அமைப்பு தான். நிலத்தின் ஒரு பகுதியாக தான் கல் இருக்கிறது. மண்ணிலிருந்து மலை வரை அனைத்துமே நிலம் சார்ந்த ஒரு விஷயம்தான், அதனுடைய பகுதிகள் தான். அந்த வகையில் அந்த கல் சார்ந்த வழிபாடு, அந்த ஒரு கல்லே சில இடங்களில் ஆயுதமாக இருக்கும். அந்த ஆயுதமே கடவுளாகவும் சில பேர் வழிபாடு செய்வார்கள். அந்த கல் ஆயுதம் சார்ந்த வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரிந்த இடத்தில் வழிபாடை செய்து கொள்ளுங்கள். அடுத்து புற்றுக்கோயில் வழிபாடு. நாகங்கள் வசிக்கிறது என்ற அமைப்பில் சில புற்றுக்கோயில்கள் இருக்கும். நாகங்கள் வசிக்கின்ற நம்பிக்கையில் உள்ள சில புற்றுக்கோயில்கள், அந்த புற்றுக்கோயில் சார்ந்த வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அது அனைத்து ஊர்களிலும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றிரண்டு ஊர்களில் இல்லாமல் இருக்கலாமே ஒழிய பெரும்பாலான கிராமங்களில், நகரங்களில் இந்த புற்றுக்கோயில் வழிபாடு இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. அங்கு சென்று வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து மலைக்கோயில் வழிபாடு. மலை ஏறி சென்று குன்றுகளில் குமரன் கொடி கொண்டிருப்பார். திருப்பதியில் வெங்கடாஜலபதி பெருமாள், பழனியில் முருகப்பெருமான், இப்படி குன்றுதோறும் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். மலைக்கோயில் வழிபாடு படியேறி சென்று வழிபாடு செய்ய வேண்டும். படியேற முடியவில்லை என்றால் எளிதாக செல்லக்கூடிய வகையில் பேருந்து பயணங்களும் வாகன பயணங்களும் வாகன வசதிகளும் இருக்கின்றன. அந்த வகையில் ஏதோ வகையில் நீங்கள் சென்று மலையேறி சென்று மலைக்கு சென்று அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து மலை சார்ந்த வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அந்த மலையையே தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அப்படி மலையை தெய்வமாக நினைக்கக்கூடிய ஒரு வழிபாடு என்பது திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு. அந்த ஏழு மலைகளுமே நமக்கு ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக, பக்தித்துவம் வாய்ந்ததாக, தெய்வத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த வகையில் அந்த ஏழு மலையையும் வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து திருவண்ணாமலை கிரிவலம். திருவண்ணாமலை அந்த மலையே அந்த ஈசனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த நம்பிக்கை, அந்த வழிபாட்டு முறை இன்றும் இன்றளவிலும் நடைமுறையில் இருக்கிறது. இன்னும் எத்தனை ஆண்டுகளாலும் இந்த நம்பிக்கை இருக்க செய்யும். அங்கு சிவபெருமானே அந்த மலையாக இருக்கிறார், அண்ணாமலையாரே அந்த மண்மலையாக இருக்கிறார் என்ற ஒரு அமைப்பு, அந்த நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் அந்த மலையை சுற்றி கிரிவலம் வருவது, அந்த மலையை வணங்குவது, இப்படிப்பட்ட ஒரு வழிபாடு. பழனி மலையை வணங்குவது, இப்படி உங்களுக்கு தெரிந்த இடத்தில், இப்போ எனக்கு தெரிந்த ஒன்று இரண்டு கோயில்களை உங்களுக்கு உதாரணமாக சொல்லியிருக்கிறேன். அதே போல மலைக்கோயில்கள் வழிபாடு செய்யலாம். மலைகளில் குடைவரை கோயில்கள் இருக்கும். மலைகளை குடைந்து அங்கு தெய்வங்களை நிர்மாணம் செய்திருப்பார்கள் மலையோடு மலையாக. சென்னையை பொறுத்தவரை சிங்கப்பெருமாள் கோயில், பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள், அது குடைவரை கோயில். அதே போல நிறைய இடங்களில் அந்த குடைவரை கோயில் இருக்கின்றன. எல்லோருக்கும் தெரிந்த உலக புகழ்பெற்ற வலஞ்சுழி பிள்ளையார் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், கற்பக விநாயகர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் பிள்ளையார்பட்டி. அந்த ஊருக்கு சென்று அங்குள்ள பிள்ளையாரை, அது குடைவரை கோயிலாகத்தான் இருக்கிறது, அங்கு சென்று வழிபாடு செய்யலாம். அடுத்து மகாமேரு வழிபாடு. மகாமேரு வழிபாடு என்பது ஸ்ரீசக்கரம் சார்ந்த ஒரு வழிபாடு. நம்முடைய இந்து மத தத்துவத்தின் தமிழ் பண்பாட்டின் அடிப்படையில் அம்பாள் வழிபாடு மிக பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடு. அந்த அம்பாள் வழிபாட்டிலே ஸ்ரீசக்கர வழிபாடு என்று இருக்கிறது. அம்பாளே ஸ்ரீசக்கரமாக பாவிக்கக்கூடிய வழிபாடு. அந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய நடு மையத்தை மேலே பிடித்து இழுத்தால் அது பிந்துவாக மேலே வந்துவிடும். அது படிப்படியாக சுற்றி படிப்படியாக ஏறி ஒற்றை பிந்தில் அது முடியும். அது மகாமேருவாக நாம் வழிபாடு செய்கிறோம். அந்த மகாமேருனுடைய அமைப்பு என்று பார்த்தால் அது மலை சார்ந்த மண் சார்ந்த ஒரு அமைப்பாக இருக்கும். அப்படிதான் நம்முடைய கற்பிதம் சொல்லப்பட்டிருக்கிறது ஆன்மீகத்தில். அந்த அமைப்பில் அம்பாளே மகாமேருவாக இருக்கிறார், அம்பாள் இமயமலையாக கூட இருக்கிறார் என்ற ஒரு அமைப்பு தான் அந்த மகாமேரு சார்ந்த ஒரு வழிபாடு. நிலம் சார்ந்த வகையில் எந்த பாதிப்பும் வராமல் இருப்பதற்காக இந்த மகாமேரு சார்ந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆக இந்த ரிஷபத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வர செய்யும் அந்த ஜாதகருக்கு. நிலம் சார்ந்த பிரச்சனைகள் என்றால் வீடுமனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது, அல்லது வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள், திரச்சொத்து வாங்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சுற்றி சுற்றி அந்த மண் சார்ந்த, இடம் சார்ந்த, கட்டடங்கள் சார்ந்த பிரச்சனைகள் வர செய்யும். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தவிர்த்துக் கொள்வதற்காகவும் மண் சார்ந்த வழிபாடுகள் செய்து கொள்ள வேண்டும். ஒரு தோஷ நிவர்த்தி செய்வதற்கு இத்தனை பரிகாரங்களா என்று நீங்கள் என்ன தோன்றும். அத்தனை பரிகாரங்களும் நீங்கள் செய்ய வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு எது எளிதோ அந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். தற்போது புற்றுக்கோயில் இருந்தால் அந்த ஊரில் நீங்கள் புற்றுக்கோயில் வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்கள் ஊரில் மலைக்கோயில் இருந்தால் நீங்கள் மலைக்கோயில் சார்ந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். அனைத்து வழிபாடுகளையும் செய்தால்தான் இந்த தோஷ நிவர்த்தியாகும் என்று அந்த அமைப்பில் சொல்லவில்லை. அது சரியாகவும் இருக்காது. தலைவலி என்றால் பல வகையான மாத்திரைகள் இருக்கின்றன. சில பேருக்கு சில மாத்திரை ஒத்துப்போகும், சில மாத்திரை வாங்க நினைத்தாலும் சில கடைகளில் இருக்காது. இருக்கின்ற மாத்திரை வாங்கி சாப்பிட்டு விடுவார்கள். அதுபோல நாம் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் அனைத்தும் செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எது எளிதோ அதை செய்து கொள்ளுங்கள். அந்த வகையில் சொல்லப்பட்ட பரிகாரங்களில் உங்களுக்கு எது எளிதோ அதை செய்து ரிஷப வீட்டில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நற்பலன்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for watching. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.